கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைப்பிள்ளைகளே, இன்றைக்கு இரு பெரும் திருத்தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகிறோம். பிலிப்பு மற்றும் சின்ன யாக்கோபு இருவருடைய விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். மற்ற நாட்களெல்லாம் புனிதர்களுடைய விழாவை கொண்டாடுகிற பொழுது ஒரு சில நேரங்களில் அந்த புனிதர்களை பற்றி நாம் சொல்கிறது உண்டு. அதுக்கு பல காரணங்களுக்கு. ஒரு சில புனிதர்கள் நம்முடைய இந்திய தேசத்திற்கு அறிமுகமான புனிதர்களாக இருப்பார்கள். ஒரு சில புனிதர்கள் நம்முடைய மக்களுக்கு ஓரளவு தம்முடைய வாழ்வையோடு தொடர்புடைய புனிதர்களாக இருப்பாங்க. இப்போ தொன் போஸ்கோ, அதுபோல் யார் நம் நம்முடைய ராயப்பு, நம்முடைய சவேரியார், இவர்களெல்லாம் நம்ம மண்ணோடு தொடர்புடையவர்கள். தொன் போஸ்கோ நம்ம மண்ணுக்கு தொடர்பு இல்லைனாலும் நம்ம பகுதியில் வேலை செய்யக்கூடிய குருக்கள் இருக்கிறதுனால அவங்க பேர் நமக்கு கொஞ்சம் அறிவும் அறிமுகமாயிருக்கும். இஞ்ஞாசியார். அதனால் அந்த நாட்களில் அவங்களை பற்றி நாம் கொஞ்சம் ஆழமான மறையுரைகளை கேட்போம். ஆனால் திருத்தூதர்களுடைய பெயர்கள் வருகிற பொழுது கட்டாயம் நாம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா they are all privileged people. அவங்க எல்லாருமே சிறப்பு அந்தஸ்து பெற்றவர்கள். எந்த விதத்தில் பணக்காரங்க அப்படின்னா இல்லை, படித்தவங்க அப்படின்னா இல்லை, அறிவாளிகள் அப்படின்னா இல்லை. இயேசுவை பார்க்குற பாக்கியம் கிடச்சிச்சுங்க அவங்களுக்கு. அவரோட இருந்து சாப்பிட்ற பாக்கியம் கிடச்சிச்சு. அவர் சொல்கிறத டைரெக்டாக காதால் கேட்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சு. கண்களால் காணக்கூடிய, தொட்டு உணரக்கூடிய பாக்கியமெல்லாம் அவர்களுக்கு தானே கிடச்சிச்சு. அப்போ அந்த விதத்தில் இன்றைக்கு இருவருடைய வாழ்க்கை ஆண்டவர் நம்மோடு இணைத்து பார்த்து சிந்திக்க சொல்லுகிறார். முதல் மனிதராக வருபவர் புனித பிலிப்பு. அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் கொஞ்சம் தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று நம்புகிறேன். பிலிப்பு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு குதிரைகளை விரும்பக்கூடியவர், குதிரைகளின் நேசர் அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். த லவ்வர் ஆஃப் ஹார்ஸ் அப்படின்னு கூட அவருக்கு பெயர் சொல்லப்படுகிறது. இவர் யார் அப்படின்னா, இவர் இந்த முதல் நான்கு திருத்துதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, யார்? பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான், அவங்க வாழ்ந்த ஊரை சேர்ந்தவர். பெட்சாய்தா ஊருக்காரராக இவர் இருக்கிறார். அப்போ பிலிப்பு என்ன அப்படின்னா, இவரிடம் இருக்கிற ஒரு ஒரு நல்ல குணம் அப்படின்னா எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். விவிலியத்தின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது இயேசுவோடு இருந்தார். பல நேரங்களில் இயேசுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வார்த்தைகள் அல்லது செயல்பாடுகளை அடிக்கடி இவர் செய்வதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஒரு முறை கூட இயேசுட்ட ஒரு குட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அவரால் வாங்க முடியல. இன்னைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியில் கூட பாருங்களேன், ஆண்டவர் தோமாட்ட தான் அந்த வார்த்தையை சொல்றாரு, ஆனால் தந்தை எங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். That means அவர் கடவுளுடைய வார்த்தை, இயேசுடைய வார்த்தை புரிந்து கொள்ளலை. அந்த புரியாத நிலையில அந்த மனுஷன் இருக்கிறார். ரெண்டாவது எங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆண்டோட திட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் பார்த்தீங்களா. இன்னொரு இடத்துல பார்த்தோம்னா, இந்த எருசலேமுக்கு கிரேக்க மக்கள் தங்களுடைய விழாவை கொண்டாடுவதற்கு வருவாங்க, கிரேக்க மொழி பேசக்கூடியவங்க. அப்போ அவங்க வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, இயேசுவை காண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் முதலில் பிலிப்புவைத்தான் சந்திப்பார்கள். ஆனால் பிலிப்பு என்ன செய்வார்? நீ யாரை பார்க்கணும்? இயேசுவை பார்க்கணுமா? அந்திரேயா அங்கே நிற்கிறார் பாருங்க, அந்திரேயா அவர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டு விட்டுட்டு இவர் கை கழுவி விட்டு வெளில ஓடியாந்துருவார்.
அது கடவுளுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அந்திரேயா தான் போய் ஆண்டவருடைய அந்த கிரேக்க மக்களை அறிமுகப்படுத்தி அவருடைய அன்புக்குரிய மனிதராய் மாறுவார். ரெண்டு மூணாவது ஒரு நிகழ்வு எது அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம் சொல்றேன் பாருங்களேன். அந்த ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்த அந்த புதுமையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மக்களை அமரச் செய்த பொழுது ஆண்டவர் சொல்லுவாரு, இவர்களுக்கெல்லாம் நாம் உணவு தர வேண்டும் அப்படின்னுவார். பிலிப்பு உடனடியாக என்ன சொல்லுவாரு? ஆ நம்மளால முடியாது, ஏன்னா இரநூறு தெனாரியத்துக்கு உணவு வாங்கலாம் பத்தாதுங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த ஒரு செயல்பாடை ஆண்டவர் முன்னெடுப்பதற்கு தடை போடக்கூடிய ஒரு மனுஷனா அவர் இருப்பார். சுருக்கமாக சொன்னோம்னா, அறிவற்றவராக, எதிர்மறை மனிதனாக, பொறுப்பில்லாதவராக, முடிவெடுக்க தெரியாதவராக, புரிதலற்ற மனிதனாக, நம்பிக்கை இல்லாதவராக, பல பார்வைகளில் ஒரு எதிர்மறை கண்ணோட்டத்தோட பிலிப்பை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட சான்சஸ் எங்க இருக்கு அப்படின்னா விவிலிய பின்புலத்தின் அடிப்படையில் இருக்கிறது. ஆனா இப்படிப்பட்ட மனுஷனை, இப்பேற்பட்ட ஒரு மனிதரை ஆண்டவர் விட்டு விடலைங்க. தொடர்ந்து அவரை தேடிக்கிட்டே இருக்கார். வாய்ப்புக்கு மேல வாய்ப்பு கொடுக்கிறார். எல்லா வாய்ப்புலையும் அவர் தோத்து போனாலும் கூட அவர் நினைத்தார், இவன் ஒரு நாள் எனக்கு சாட்சியம் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு தனிப்பட்ட கவனத்தை, அன்பை இயேசு ஆண்டவர் எப்போதும் காட்டி கொண்டிருந்தார் என்றுதான் நான் சொல்லுவேன். இப்படி எல்லா காரியங்களும் ஒதுங்கி ஒதுங்கி போன ஒரு மனுஷர் தான் யாரு? நம்முடைய பிலிப்பு. ஆனா இதே பிலிப்பு என்ன செய்யறாரு? இயேசுடைய இறப்புக்கு பிறகு அப்படி தலைகீழ் மாற்றமாய் மாறுகிறது. நான் இவ்வளவு தூரம் ஆண்டவரை அறியாத மகனைப் போல அவர் கொடுத்த வாய்ப்பெல்லாம் சரியா பயன்படுத்தாம அவர் கொடுக்குற வாய்ப்புகளை தட்டி கழிச்சிட்டு இருக்கிற பொழுது அவர் ஒரு புதுமை செய்யக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் கூட நம்மளால செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்லாம் நம்ம சொன்ன போதும் கூட இந்த ஆண்டவர் என்னை மறுதளிக்கலை, இந்த ஆண்டவர் என்னை வெறுக்கலையே, என்னுடைய பெயரை மறுதளித்து பேசவில்லையே, என் மேல அன்பு கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி இயேசுவுக்கு சாட்சியா அன்னைக்கு பிலிப்பு மாறினதாக அவருடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஒரு விதத்துல அப்ப என்ன ஃபாதர், பிலிப்பிட்ட ஒரு நல்ல குணமுமே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். எல்லா மனிதனுக்குள்ளும் ஒரு நல்ல குணம் இருக்கும் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பிலிப்புக்கிட்ட நான் இதை பார்க்கிறேன், அவரு தன்னுடைய இயல்பை அப்படியே வெளிப்படுத்தினார். தன்னுடைய இயல்பை அப்படியே வெளிப்படுத்தினார். இயேசுட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு நடிக்கிற மனுஷனா இருந்தா, வாங்க வாங்க இயேசுவை பார்க்கணுமா, அந்திரேயா நிற்கிறார், அவருக்கு கிரேக்க மொழி தெரியும், நீங்க அவரை பார்க்காதீங்க, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா அவரு அப்படி செய்யலை. எனக்கு கிரேக்கம் தெரியாதுங்கய்யா, தெரிஞ்சவர் அவர் தான், அவர்கிட்ட போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாரு. பார்த்தீங்களா? தன்னுடைய இயல்பை அப்படியே வெளிப்படுத்துகிறார். இயேசு தோமாவிடம் அந்த கேள்வி, தோமாவுடைய கேள்விக்கு பதில் சொல்லும் போது, அல்லது தோமா கிட்ட போய் நானே வாழ்வும் வழியும் உண்மையும் ஒளியும் நானே அப்படின்னு சொல்லுகிற பொழுது அங்க இருக்கிற எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குமா அப்படின்னா பெரிய கேள்வி, புரிஞ்சிருக்காது. ஆனா பிலிப்பு வெளிப்படுத்துறார், ரொம்ப எனக்கு புரியலங்க, எனக்கு புரியல, தந்தையை காட்டுங்க நம்புறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இயல்பை, அந்த ஒரிஜினாலிட்டியை வெளிவேடம் இல்லாமல் வெளிப்படுத்துறாரு அப்படின்ற விதத்துல நான் பிலிப்பை வந்து இயேசு வாழ்ந்த காலத்தில் ஒரு மாதிரியா பார்க்குறேன். இயேசுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை மாறிய விதமே வேறு பார்த்துக்கோங்க. இருபது ஆண்டுகள் சைப்ரஸ், இயேசுடைய இறப்புக்கு பிறகு இருபது ஆண்டுகள் சைப்ரஸியாவிலும் ஆசியாவில் இறப்போலி அப்படின்ற இடத்துல அவர் பணி செய்கிறார். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்ததாகவும் அந்த ரெண்டு பிள்ளைகளையுமே கடவுளுடைய பணிக்காக அவர் அர்ப்பணிச்சிருக்கிறார். நல்ல தகப்பனா இருந்திருக்கிறார், நல்ல ஒரு முன்மாதிரி தகப்பனா அந்த பிள்ளைகளை வளர்த்திருக்கார். எரப்போலி பகுதிகளில் பாம்பு வந்து கடவுளா அங்க இருக்கிற மக்கள் சொல்லிக்கொண்டு அதற்கென்று வழிபாடுகள் புரஸ்காரங்களை உருவாக்கி ஒரு வழிபாட்டு குருக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில இவர் என்ன செய்கிறார், அந்த பாம்பு புத்தம் உடைக்கிறாரு. அந்த பாம்பு வந்து என்ன செய்யுதுன்னா விஷத்தை கக்கிறது. அந்த விஷம் யார் மேல பட்டுச்சோ அவங்கெல்லாம் சாக பிழைக்க கிடைக்கிற பொழுது அவர்களுக்கு சுகம் கொடுக்கிறார். இவர் கொடுத்த சுகத்தை கண்டு பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இதன் பொருட்டு இதன் பொருட்டு அவர் கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்டதாக அவருடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. பிலிப்பு இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் நம்பிக்கையின் சாட்சியாய் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இரத்த வேத சாட்சியாய் நமக்கு முன்பாக அவர் நிற்கிறாரு. இவருடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்படுகிற செய்தி என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? தன்னுடைய இயல்பை இருப்பது போல வெளிக்காட்டுங்க, அப்பதான் ஆண்டவர் நமக்குள்ள வந்து செயல்பட முடியும். இவர் முதல் புனிதர். ரெண்டாவது புனிதர் இன்னைக்கு யார் நம்ம நினைச்சு பார்க்கிறோம்? யாக்கோபுவை நினைச்சு பார்க்கிறோம். தொடக்கத்தில் நான் சொல்லிட்டேன், இவர் சின்ன யாக்கோபுவாக அடையாளப்படுத்தப்படுகிறார். மத்தேயு நற்செய்தி, மார்க் நற்செய்தி, லூக்கா நற்செய்தி, இது மூணுல நீங்க பார்த்தீங்கன்னா யாக்கோ யாக்கோபுடைய பேர் ஒன்பதாவது பெயராக வரும். அதுல குறிப்பா எபிரேய சொல்லுதான் என்னது? ஜேக்கப். அது ஆங்கிலத்திலும் ஜேக்கப் அப்படின்னு தான் சொல்றாங்க. பிறர் உடமையை பறிப்பவன் அப்படின்னு ஒரு அர்த்தம் வருகிறது. ஜேம்ஸ் அப்படின்றது லாட்டின் நேமா இருக்குது. அதனால ஜேக்கப்னாலும் ஜேம்ஸ் அப்படின்னாலும் ஒன்று தான். இவருக்கு தான் சின்ன யாக்கோபு அப்படின்ற ஒரு யாகப்பர் அப்படின்ற பெயரும் இருக்கிறது. இவர் இயேசுடைய உறவினராக இருக்கிற கிளியோப்பாவின் மனைவி மரியாள் அவருடைய பிள்ளைகள்ல வராங்க இல்லையா, அந்த யாக்கோபுவா இருக்கிறதுனால இவர் இயேசுடைய இரத்த சொந்தமாக விவிலியம் நமக்கு இவரை அடையாளப்படுத்துகிறது. அப்படின்னா ரத்த சொந்தம்னா இயேசுவை சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கலாம், அவங்க அம்மாவை சூசையப்பரம் பார்த்து வளர்ந்த ஒரு ஒரு ரத்தத்து பிள்ளைகளாக அவர் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக விவிலிய பின் குறிப்புகள் நமக்கு சொல்லுகிறது. விவிலியம் திரு திருமுறை சாராத நூல்களும் சொல்லுகிறது, விவிலிய அறிஞர்களும் சொல்றாங்க. இவர் வரி தண்டக்கூடிய டாக்ஸ் கலெக்டர் ஒர்க் தான் இவரும் பார்த்ததாக சொல்லப்படுகிறது. நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடியவராக இருக்க பன்னெண்டு பேர் இருக்கும் போது அவர்களை ஒருங்கிணைத்து ஒரு சேனலைஸ் பண்ணி யார் எங்கே எப்படி மினிஸ்ட்ரி போகணும், எந்த மாதிரி மினிஸ்ட்ரி பண்ணணும், எங்கெங்கே தேவை இருக்குது, எங்கே கடவுளுடைய வார்த்தை அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தேடி பார்த்து அங்கெல்லாம் அவர்களை அனுப்பக்கூடிய ஒரு பணியை வந்து இந்த இடத்துல யாக்கோபு செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் இயேசுடைய இறப்புக்கு பிறகு பேதுரு சொல்வார் இல்லையா, வலைகளை எடுத்துக்கொண்டு நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் மீன் பிடிக்க போவாங்க. கூடையே நாலஞ்சு சி திரு திருத்துதர்களும் சேர்ந்து போயிடுவாங்க இல்லையா, யோவான் உட்பட எல்லாரும் போயிடுவாங்க. இன்றைக்கு நற்செய்தியாளர் அதை தான் சொல்றார், அவர் கூட போயிடுவார். ஆனால் இந்த காலகட்டத்தில் யாக்கோபு என்ன செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னா, இயேசு இறப்பிலிருந்து உயிர்ப்பு வரை அவர் உண்ணாமல் நோன்பிருந்து இறைவனுக்காய் இறைவனிடம் ஜெபித்தார் அப்படின்னு அவருடைய வரலாறு சொல்லுகிறது. நிறைய திருக்காட்சிகளை காணக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு விஷனரியா அவர் இருந்ததாகவும் விவிலியம் நமக்கு சொல்லுகிறது.
அதே நேரத்தில் இந்த யாக்கோபுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, எல்லா மக்களுக்குமே அவரை பிடித்திருந்தது. அவருக்கு வந்து யூதர்களை பிடித்து யூதர்களுக்கும் பிடித்திருந்தது, கிறிஸ்தவர்களுக்கும் பிடித்திருந்தது, பிற இனத்தார் எல்லாருக்கும் அவரை பிடித்திருந்தது. ஆதி திருச்சபையில் அவர் எல்லாருக்கும் பிடிச்சவராக இருந்ததுனால தான் அவரை எருசலேமினுடைய முதல் ஆயராக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதையும் கடந்து இந்த யாக்கோபு நமக்கு என்ன செய்தி சொல்றாருன்னா, யார் பக்கம் உண்மை இருக்கிறதோ அல்லது யார் உண்மையிலேயே நல்லவராக இருக்கிறாங்களோ அவங்க பக்கம் நிற்பார். அவர் பக்கம் கட்டாயம் எப்போதுமே யாக்கோபு நிற்பார். எப்படி ஃபாதர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். பவுலுக்கு பக்க பலமா நின்றவர் இவர் தாங்க. ஒருவேளை யாக்கோபு மாத்திரம் பவுலுக்கு சரியான நேரத்துல சப்போர்ட் பண்ணல, அவர் சார்பாக நிக்கல அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு தூரம் நாமெல்லாம் பவுலை அறிந்திருப்போமா அப்படின்றது பெரிய டவுட்டு. அதுதான் சொல்றாரு பார்த்தீங்களே. அப்போ பவுலை எல்லாரும் எதிர்க்கிற பொழுது இந்த பகுதியை நீங்க வாசிக்க, கிறிஸ்துவின் பொருட்டு பலரையும் துன்புறுத்திய பவுல் மனமாறி மூன்று ஆண்டுகள் கழித்து வருகிற பொழுது கிறிஸ்தவர்கள் பவுலை நம்பவில்லை. ஆனால் அப்போது யாக்கோபு தான் அவர்களை வரவேற்றார். திருத்தூதர் பணி பதினைந்து நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எருசலேம் வந்தபோது திருச்சபையாரும் திருத்தூதர்களும் மூப்பர்களும் அவர்களை வரவேற்றார்கள். இவர்கள்லாம் சேர்ந்து வரவேற்கிறதுக்கு யாரு காரணமா இருந்தார்னா நம்முடைய யாக்கோபு தான். அவரும் கடவுளை அறிந்திருக்கிறார், கடவுளை அவரை தொற்றிருக்கிறார். ஏன் நீங்க பண் நீங்க ஏன் அவரை ஒதுக்குறீங்கன்னு சொல்லி எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி வாங்க அவரை வரவேற்போம் அப்படின்னு சொன்ன பெருமைக்குரிய ஒரு மனிதர் யாருன்னா யாக்கோபு. அதே போல திருத்தூதர் பணி பதினஞ்சு பத்தொன்பது ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி யாரு? யாக்கோபு. அவர் சொல்லுவார் பாருங்களே, என் முடிவு இதுவே, this is my decision, இதுதான் என்னுடைய முடிவு. கடவுளிடம் திரும்பும் பிற இனத்தாருக்கு நாம் தொல்லை கொடுக்கலாகாது. கடவுளை ஏற்று ஒருத்தன் கிறிஸ்துவிட்ட வர்றானா அவனை தொந்தரவு பண்றது கொடு செய்யவே கூடாது, இது என்னுடைய முடிவு, செய்யாதீங்கன்னு ஒரு ஆயரா நின்று சொல்றார். இன்னைக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றது, நம்மள என்ன சொல் நினைச்சு பார்த்தோம்னா மறை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆயர்களும் இப்படி ஒரு நான் சொல்வது இதுவே, என் சாசனம் இதுவே அப்படின்னு ஒரு சில காரியங்களை முடிவெடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்சபை வேற லெவல்ல போயிடும் பார்த்துக்கோங்க. இதுதான் சரி, இதை செய், இதை செய்யலைன்னா இங்கே இப்படி இந்த நிலைமை தான் உனக்கு வரும், இதை செய்யலைன்னா இவ்வாறு நீ தண்டிக்கப்படுவாய், இதை செய் இந்த மாதிரி உயர்த்தப்படுவாய் அப்படின்னு நம்மளுக்கு தலைமையில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஒரு நீதியின் திராசை பிடிச்சி அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. இயேசு கண்ட இறையாட்சி அன்னைக்கே வந்துருங்க. அன்னைக்கு அவர் பேசியிருக்கார், என் முடிவு இதுவே, இதான் என்னுடைய தீர்க்கமான முடிவு அப்படின்னு சொல்றாரு. இதுவே முதல் எருசலேம் சங்கத்தினுடைய முடிவை எடுப்பதற்கும் இவர் தான் துணையா நின்றவர். அந்த முதல் எருசலேம் சங்கத்தினுடைய முடிவுக்கும் காரணமாக இருந்தவர். அது நல்லதொரு முடிய முடிகிறதுக்கும் இவர் தான் காரணமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. திருத்தூதர்கள் பல நேரங்களில் பல காரியங்களை பேசுகிற பொழுது ரெண்டு பேர் பேசினாவே எது சரி தப்புன்னு வரும் இல்லையா? பன்னிரு ஒரு பன்னெண்டு பேர் உட்கார்ந்து பேசுகிற பொழுது எது சரி எது தப்பு என்ன செய்யலாம் அப்படின்னு பேசும் போது யாக்கோபு தான் எல்லாத்தையும் சிந்தசைஸ் பண்ணி எல்லாத்தையும் உள்வாங்கி சுருக்கமாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி கடைசியாக சொல்லுவாராம். இந்த படிக்கிறவங்களுக்கு அது படிச்சிருக்க அந்த டாக்டரேட் படிக்கிறவங்க, உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு அது தெரியும். என்னென்னா, நம்ம ஒரு ப்ராஜெக்ட் எழுதும் போது அல்லது ஒரு ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறோம்னா பெரிய ப்ராஜெக்ட் ஸ்னாப்சிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக ஒரு பக்கத்தில் எழுதி தர சொல்லுவாங்க. நீங்கள் முந்நூறு பக்கத்துக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணலாம், ஐநூறு பக்கத்துக்கு கூட நீங்கள் உங்களுடைய டாக்டரேட் பண்ணலாம், உங்களுடைய முனைவர் பட்டத்துக்கான காரியங்களை செய்யலாம். ஆனால் ஒரு பக்கத்துக்கு கேட்பாங்க, என்ன செய்ய போகிறேன், what is the ideology, அதை கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? அந்த ஒரு புத்தி கூர்மையான ஆளாக நம்முடைய யாக்கோபு இருந்ததாக நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ அந்த யாக்கோபு திருமுகம் சொல்றேன் இல்லையா, அந்த யாக்கோபு திருமுகத்தை எழுதினது இவர் தான். நம்ம பெரிய யாக்கோபுல சின்ன யாக்கோபு தான் யாக்கோபு திருமுகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த திருமுகத்தை படிச்சாவே நமக்கு தெரியும் யாக்கோபு எவ்வளோ நல்லவராக இருந்தாருன்னு. ஆனால் ஒரு வார்த்தை எனக்கு பிடிக்கும். இந்த ஒரு காரியத்துக்காக தான் நான் சின்ன யாக்கோபை நான் ரொம்ப விரும்புகிறேன். நீங்கள் யாக்கோபு திருமுகத்தை முழுசாக படித்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் யாக்கோபிட்ட நேசித்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை சொல்லுவார், என் சகோதர சகோதரிகளே, மாட்சிமிக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டுள்ள நீங்கள் ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். பியூட்டிஃபுல்லான வார்த்தை. இதெல்லாம் இந்த ஒரு இது போதுங்க திருச்சபையினுடைய மாற்றத்திற்கு, சமூகத்தினுடைய மாற்றத்திற்கு, தனி மனித மாற்றத்திற்கு. Don't show any partiality, ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பகுதியை எடுத்துக்கலாம். யூத இந்த மாதிரி ஆள் பார்த்து செயல்படாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பணியை, ஏழைகளை நேசிக்கக்கூடிய ஒரு பணியை செய்கிறார். நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டுலேருந்து நாலு வரை இருக்கிற அந்த பகுதியெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்லும், பொன்னும் பொன் மோதிரமும் பளபளப்பான ஆடையும் அணிந்த ஒருவரும் அழுக்கு ஆடை அணிந்த ஏழை ஒருவரும் உங்கள் தொழுகை கூடத்திற்கு வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நீங்கள் பளபளப்பான ஆடை அணிந்தவர் மீது தனி கவனம் செலுத்தி அவரை பார்த்து தயவு செய்து இங்கே அமருங்கள் என்று சொல்கிறீர்கள். ஏழையிடமோ அங்கே போய் நில் என்றோ அல்லது என் கால் பக்கம் தரையில் உட்கார் என்றோ சொல்கிறீர்கள். இவ்வாறு உங்களுக்குள்ளே வேறுபாடு காட்டி தீய எண்ணத்தோடு மடிப்பிடீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். இப்படிலாம் சொல்லும் போது யூத குருக்களுக்கு அவர் மேல பயங்கரமான பொறாமை வருது. இறுதியா யூதர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை கொல்வதற்கு முயற்சி செய்து அப்ப என்ன செய்யறாங்க, அன்னாஸ் அப்படின்ற ஒரு ஆளன் இருக்கான், அவன் தான் எருசலேம் ஆலயத்தினுடைய உச்சியில கொண்டு போய் இவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு நான் தள்ளி விட்டுருவேன், இல்லைன்னா நீ கிறிஸ்துவை மறுதலி அப்படின்னுவாரு. முடியாதுன்னு சொல்லுவாரு, தள்ளி விட்டுருவாரு. யாக்கோபு கீழே விழுவார், அடிச்சு ரத்த வெள்ளமா ஓடிட்டு இருக்கும், செத்திருக்க மாட்டார். இயேசுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருப்பார். எல்லாரும் சேர்ந்து கல்லால் எறிவாங்க, அப்போதும் சாகாமல் கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். இறுதியாக அவர் நல்ல பெரிய தடியை எடுத்து தலையில ஒரே அடி அடிச்சு உடம்பெல்லாம் அடிச்சு அவரை கொலை செய்து போடுவாங்க. கிறிஸ்துவுக்கு அவர் சாட்சியமானார். பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு சாட்சியம். அந்த சாட்சியத்திலாங்க நாமளாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இவர் வந்து என்ன செய்றாங்க, இயேசு இறந்த அதே ஊர்ல, அதே எருசலேமில் இறக்கக்கூடிய பாக்கியம் இவருக்கு கிடைத்ததாக அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்லாது அந்த ஒரு இறப்புல பார்த்தீங்கன்னா எல்லாரும் புலம்புறாங்க.
புறவினத்தார்கள், யூதர்கள் எல்லாரும் புலம்புறாங்க. அங்கே இருக்க எல்லாருக்கும் ஆச்சரியம், இந்த மனுஷன் எத்தனை பேரை சம்பாதிச்சிருக்கானையா அப்படின்னு. ஒரு சில நேரங்களில் வாழுகிற பொழுதோட அருமை தெரியாது, செத்த பிறகுதான் அவங்களோட அருமை தெரியும்னுவாங்க இல்லையா? யாக்கோபுக்கு அப்படிதான். எல்லாரும் அழுகிறத பார்த்து எல்லாரும் திகைச்சு போனாங்க. இவ்வளோ பெரிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறாரே, அவ்வளோ மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவராக இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சாங்களாம். கிமு கிபி எழுபதுல வந்து எருசலேம் நகரம் முழுவதுமாய் முற்றுகையிடப்படுகிற பொழுது அந்த மக்கள் எல்லாம் நினைச்சாங்க, நாங்க யாக்கோபு கொண்டதனுடைய சாபம் தான் நம்ம எருசலேம் நகரம் அப்படி அழிகிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்ததாம். அதற்கப்புறம் என்ன செய்றாங்க, உடலை வந்து ஒலிவ மலையில கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்குல கொண்டு போய் அடக்கம் செய்யப்படுறாங்க. மரியாதையோடு அவருடைய சீடர்கள் அடக்கம் செய்றாங்க. மீண்டும் நான்காவது நூற்றாண்டுல கிறிஸ்தவ விசுவாசிகள் அந்த புனிதருடைய அந்த பள்ளத்தாக்குல போய் அந்த பாடி இருக்கிறத கேள்விப்பட்டு அதை எடுத்து கொண்டு வந்து அவர் வாழ்ந்த அதே வீட்டில் அடக்கம் செய்றாங்க. மீண்டும் அவர் உடல் எடுக்க எடுத்து செல்லப்பட்டு அவருடைய தேவாலயத்தில் கொண்டு போய் வைக்கப்பட்டதாக வரலாறு இப்படி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு மனுஷன், எவ்வளோ அருமையான ஒரு புனிதர். இந்த ரெண்டு பேரையும் நாம் இன்னைக்கு பாடமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் பிலிப்பு தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய ஒரிஜினாலிட்டி அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காரியம் ஒரு மனுஷனாக இருக்கிறாரு. இந்த பக்கம் யாக்கோபு சொல்லவே தேவையில்லை. அவருடைய திருமுகத்தை நம்ம படித்து பார்த்தாவே நமக்கு தெரியும் அவர் எவ்வளோ ஒரு மகத்துவமான மனுஷன்னு. எனக்கு ஒரு காரியம் பிடிச்சிருந்துச்சு, அதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஆள் பார்த்து செயல்படாதவர். நீங்கள் படிங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு யாக்கோபு திருமுகத்தில் இந்த பகுதி பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் சுவைத்ததை பிறருக்கு அறிமுகம் செய்யலாம், அது தவறு இல்லை. அது உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ அதை நீங்கள் ம மற்றவர்களை அறியப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இன்றைக்கி பாருங்கள், முதல் வாசகம் நான் ஏன் இன்றைக்கி வாசகம் ரெண்டையுமே நான் பெரிய அளவில் தொடலை அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு பெருசாக ஒன்றும் சொல்லணும்னு யோசிக்கலை, எனக்கு பெருசாக ஒன்றும் தோணலை. ஆனால் பவுலடியார் சொல்கிறார் பாருங்களேன், அவரும் தன்னை தாழ்த்தி கொள்கிறார். கடையவனாக எனக்கும் கடவுள் என கடைசியாக எனக்கு காட்டி கொடுத்தார், தன்னை வெளிப்படுத்தினார் அப்படின்னு. பிலிப்பிடம் பிலிப்பிடம் இருக்கிற அந்த ஐயப்பாடு நமக்கு இருக்கும். விசுவாச வாழ்க்கையில் தளர்ச்சி இருக்கும், கேள்விகள் பல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகள்லாம் சரியான நபர்கிட்ட கேட்போம். பிலிப்பிட்ட எனக்கு பிடிச்ச காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே தந்தை எனக்கு காட்டும் நேரடியாக கேட்டார். இவர் என்ன தந்தை என்னை காணுகிறவர் தந்தையை காண்றாரு, நானே வழின்றார் உண்மைன்றாரு அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட போய் பேசாம எனக்கு தெரியலங்க நான் வெளிப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த ஒரு குழந்தை மனப்பான்மையோடு இன்னும் இயேசு அதிகமாக தெரிஞ்சுக்கணும், திருச்சபையினுடைய படிப்பணிகள் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும், இன்னும் திருச்சபையினுடைய ஒன்றிணைக்கும் சக்தியாக நாம் இருக்கணும், எடுக்கிற முடிவை தீர்க்கமாக திடமாக சொல்லக்கூடிய ஒரு மனுஷனாக வரணும். இப்படி ஏகப்பட்ட காரியங்களை இன்றைய வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, இவருடைய வாழ்க்கை சொல்லுகிறது. முடிந்தவரை வாழ்வதற்கு முயற்சிப்போம். இறைவன் நம்முடன் இருக்கிறார் இந்த புனிதர்களுடைய பரிந்துரையினால். ஆமென்.